கை தட்டுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதான் எங்க ஊரு.
அழகு முத்துக்கோன் யாதவ இளைஞர் ஆடுதுவாறு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குதுவாறு பக்கத்து ஊரு. இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
மண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, பெண்கள் குலவிட்டால் காளை சதுராடும்,
ஐயா தந்த வீரமா, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொருந்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
என்றைய வீரம் வெல்வது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மைக் செட்டுக்காரனே ஒண்ணு சவுண்ட் வைங்க, இல்ல சுத்தமா அமர்த்தி போடுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி விடுங்க.
காலையா காலையர்களா, காலையா காலை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
காலையா நடந்து முடிந்த சுற்றில்
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாடை கொண்டு வந்துருங்க. நான்காவது சுற்று மாடை கொண்டு வாங்க.
வீரர்களுக்கு மாவீர அறமுத்துக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு தங்களுக்கான வெற்றி பரிசை வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, கொஞ்சம் மாடு வந்து பிடிச்சா வெளியே வெளியே வராங்க, கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, வாசல்ல நிக்காதீங்க. அந்த வாடி வாசல்ல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஓரமா இல்லைங்க. அந்த வீரர்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியில போறதுக்கு கொஞ்சம் பாதை விடுங்க, கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, கொஞ்சம் ஓரமா இடம் இல்லைன்னு பாருங்க, பாதையில நிக்காதீங்க.
கோட்டநத்தம்பட்டி தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கிட்டு போங்க.
குழந்தை வச்சுட்டு பாதையில நிக்காதீங்கன்னா கொஞ்சம் ஓரமா இல்லைங்கண்ணா.
வாங்க ராவண்ணா மோகன்குமார் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டையனார் குழு வீரர்கள். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் அஸ்வின் சத்யேந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். கோட்டதாம்பட்டி கருப்பசாமி குழு, கோட்டதாம்பட்டி கருப்பசாமி குழு தங்களுக்கான வெற்றி பரிசை வாங்கிக்கங்க. அஸ்வின் சத்யேந்திரன் குடும்பத்தார்கள் மேடைக்கு வாங்க. அப்போ தயவு செய்து ஒரு அன்பான வேண்டுகோள், மாடு வெற்றி பெற்றாலும் டீம் வெற்றி பெற்றாலும் உடனே பிரைஸ் வெற்றி பரிசை வாங்கிட்டு போயிருங்க. ஆமா, கபடிக்கு குளறுபடி பண்ணிடாதீங்க. தயவு செய்து மாடு வெற்றி பெற்றாலும் டீம் வெற்றி பெற்றாலும் உடனே வெற்றி பரிசை வாங்கிட்டு போயிருங்க. போயிட்டு வந்தா சரிப்பட்டு வராது. ஆமா, வாங்க மாடு கொண்டு வாங்க. ராவண்ணா மோகன் குமார் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காரார் உடையார் ஐயனார் கோவில் சார்பாக சிவகங்கை பூதவயல் சூரார் உடையார் துணையோடு பாக்கிய கோனார் நினைவாக சூரி காலை.
மியூசிக் உறவு பண்றது ஆர்எஸ் மைக்கில் சவுண்ட் வைக்கிறாரு எல்லாரும் வைங்க.
ஐந்தாவது சுற்றுக்கு வீரர் ரெடியாகிங்க. சிங்கப்பூருடைய அன்பு தம்பிகள் ரெடியாகிங்க.